மக்களின் பணம் வீணடிக்கப்படுவது ஏன்? மன்னார் வவுனியா பிரதான வீதியிலே இருக்கக்கூடிய முருங்கன் பகுதியிலே அமைந்திருக்கின்ற அம்மாச்சி உணவகமானது பல வருடங்களாக பூட்டப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றது. இந்த உணவகமானது வடமாகாண விவசாய திணைக்களத்துக்குரிய ஒரு அம்மாச்சி உணவகமாக காணப்படுகின்றது. இந்த அம்மாச்சி உணவகமானது நீண்ட நாட்களாக பூட்டப்பட்டிருக்கின்றது. அதனை விட பல கோடி ரூபாய் செலவிலே இந்த அம்மாச்சி உணவகம் நிர்மாணிக்கப்பட்டு குறுகிய காலத்திலே பூட்டப்பட்டிருப்பது ஏன்? இங்கே காடுகளால் சூழப்பட்டிருக்கின்ற இந்த அமைவிடமானது நிச்சயமாக இது மக்களுடைய பணம் என்பதை அதிகாரிகள் சிந்திப்பதில்லை என மக்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. இது வடமாகாணத்துடைய விவசாய திணைக்களம் இந்த செலவினத்தினை செலவிட்டு இந்த கட்டிடத்தினை நிர்மாணித்து இதனூடாக வருவாயை ஈட்டுவதாக தெரிவித்து இன்று இந்த கட்டிடம் காடுகளால் சூழப்பட்டு எந்த விதமான பிரயோசனமும் இல்லாது காணப்படுவது ஏன் என மக்களுடைய கேள்வியாக இருக்கின்றது.